1427 கோடி பயிர்க்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. கரும்புக்கு வழங்கப்படும் சிறப்பு ஊக்கத்தொகை 215 இருந்து 341ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. வேளாண் பட்ஜெட்டில் வெளியான புதிய அதிரடி அறிவிப்புகள். இதனால பார்த்தீங்கன்னா தமிழகம் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் இருக்கும் விவசாயிகள் கொஞ்சம் மகிழ்ச்சியில் இருக்காங்கன்னு சொல்லலாம். அது என்னென்ன அறிவிப்பு என்பதை இந்த ஒரு வீடியோ தெளிவாக பார்க்கலாம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கரும்புக்கு வழங்கப்படும் சிறப்பு ஊக்கத்தொகை 2015 இருந்து 349 உயர்த்தப்படும் என வேளாண் பட்ஜெட்டில் அமைச்சர் MRK பன்னீர் தெரிவித்தார். இந்த ஆண்டில் ரூபாய் 1427 கோடி பயிர்க்கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் 2025 மற்றும் 26ஆம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு நேற்று சட்டப்பேரவையில் தாக்கல் செய்தார். இதனையடுத்து இன்று காலை 9:30 மணிக்கு சட்டப்பேரவை கூடியதும் தமிழக அரசின் 2025 மற்றும் 26ஆம் ஆண்டுக்கான வேளாண் பட்ஜெட்டை வேளாண்மை மற்றும் விவசாயிகளின் நலத்துறை அமைச்சர் MRK பன்னீர் தாக்கல் செய்தார். அதில் கூறியிருப்பது, தமிழ்நாட்டில் விவசாயம் தொழில்நுட்பம், அறிவியல் மற்றும் பாரம்பரிய முறைகளை பின்பற்றி வேளாண் துறை வளர்ந்து வருகிறது. அதன்படி தமிழ்நாட்டில் சாகுபடி பரப்பு 151 லட்சம் ஏக்கராக உயர்த்தப்பட்டுள்ளது. திமுக ஆட்சி செயல்படுத்தப்பட்ட திட்டங்களால் 346 லட்சம் மெட்ரிக் டன் உணவு உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. உழவர்களை பாதுகாக்கப்பட்டால் அவர்களை மக்களை பாதுகாப்பார்கள். பெருகி வரும் பொருளாதாரத்தில் தமிழ்நாடு இரண்டாவது இடம் பிடித்துள்ளது. உழவர்களின் வாழ்வில் வேளாண்மை நிதிநிலை அறிக்கை வளர்ச்சியை கொடுக்கும். மக்காச்சோளம் மற்றும் கரும்பு உற்பத்தியில் தமிழ்நாடு இரண்டாவது இடம் பிடித்துள்ளது. வளர்ச்சியை கூட்டி மலர்ச்சிக்கு வழிவகுக்கும் வகையில் வேளாண் பட்ஜெட்டுகள் இனிமேல் இருக்க போகும். அதனைத் தொடர்ந்து கடந்த 4 ஆண்டுகளில் 1.86 லட்சம் மின் இணைப்புகள் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பாசன நீர் மின் இணைப்புகளும் முன்னுரிமை அடிப்படையில் வழங்கப்பட்டது. 2019 மற்றும் 20இல் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் பயிர்க்கடன் அளவு 1.80 லட்சம் கோடியாக இருந்தது. இப்போ 2023 மற்றும் 24இல் பயிர்க்கடன் அளவு 3.58 கோடி லட்சம் கோடியாக உள்ளது. பயிர்க்கடன் வழங்குவதில் இந்தியாவிலே தமிழ்நாடு தான் முன்னணி மாநிலமாக உள்ளது. விவசாயிகளுக்கு உதவும் வகையில் கிட்டத்தட்ட 1000 முதலமைச்சர் உழவர் நல சேவை மையங்கள் அமைக்கப்படும். அது வேளாண் பட்டதாரிகளை கொண்டு செல்லப்படும். 108 ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் புதுப்பிக்கப்பட உள்ளன. முதலமைச்சரின் மண்ணுயிர் காப்போம் திட்டத்தின் கீழ் 21 லட்சம் உழவர்கள் பயன்படுத்தப்படுகிறார்கள். 30 லட்சம் விவசாயிகளுக்கு பயிர் காப்பீடு தொகை வழங்கப்பட்டுள்ளது. 4 ஆண்டுகளில் நெல் விவசாயிகளுக்கு ரூபாய் 1452 கோடி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டுள்ளது. கரும்பு விவசாயிகளுக்கு டன் ஒன்றுக்கு 215 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு இழப்பீடாக ரூபாய் 1631 கோடி வழங்கப்பட்டுள்ளது. வேளாண் தொழில் முனைவோர் திட்டத்தில் 431 இளைஞர்களை தொழில் முனைவோராக்கியுள்ளோம். அதனைத் தொடர்ந்து டெல்டா அல்லாத மாவட்டங்களில் பயிர் சாகுபடியை அதிகரிக்க சிறப்பு தொகுப்பு திட்டம், விவசாயிகளுக்கு தரமான விதைகளை வழங்க 52 ரூபாய் கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கு கோடை உழவு ஹெக்டருக்கு 2000 ரூபாய் மானியம் வழங்கப்படும். அதன்படி 3 லட்சம் ஏக்கரில் கோடை உழவு செய்யும் வரும் ஆண்டில் மானியம் வழங்கப்படும். கோடை உழவு மானியத்திற்கு ரூபாய் 24 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் நிதி உயர்த்தப்படும்.
நிலமற்ற வேளாண் தொழிலாளர்கள் விபத்து மரணத்திற்காக இழப்பீடு 1 லட்சம் ரூபாயிலிருந்து 2 லட்சமாக உயர்வு. மக்காச்சோள உற்பத்தி அதிகரிப்பிற்கான திட்டம் ரூபாய் 40 கோடியில் செயல்படுத்தப்படும். கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைத்த வளர்ச்சி திட்டம் 2335 ஊராட்சிகளில் 269.5 கோடியில் செயல்படுத்தப்படும். சிறுதானிய இயக்கத்தை செயல்படுத்த ரூபாய் 52 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. டெல்டா மாவட்டங்களில் நீர்ப்பாசன பகுதிகளை தூர்வாரியதால் பாசன பகுதி 96 லட்சம் ஏக்கர் உயர்த்தப்பட்டுள்ளது. இயற்கை வேளாண்மை திட்டம் ரூபாய் 12 கோடியில் 37 மாவட்டங்கள் செயல்படுத்தப்படும். இயற்கை வேளாண்மை பொருட்களை சந்தைப்படுத்த அரசு கட்டிடங்கள் வசதி ஏற்படுத்தி தரப்படும். எண்ணெய் வித்து பயிர்களை அதிகரிக்கும் விதமாக ரூபாய் 108 கோடியில் திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி எண்ணெய் வித்து பரப்பினை அதிகரிக்க 7.14 லட்சம் ஏக்கரில் 90,000 விவசாயிகள் பயன்பெறுவார்கள். நெல் சாகுபடி பரப்பினை அதிகரித்து உணவு உற்பத்தியில் தன்னிறைவு அடைய ரூபாய் 160 கோடியில் நெல் சிறப்பு தொகுப்பு திட்டம் வழங்கப்படும். உழவர்களை கிராமங்களை சந்தித்து தொழில்நுட்ப ஆலோசனைகளை வழங்க புதிய திட்டம். விவசாயிகளுக்கென உழவரை தேடி வேளாண்மை திட்டம் செயல்படுத்தப்படும். அது மட்டும் இல்லாமல் விவசாயத்தில் அதிக உற்பத்தி செய்யும் உழவர்களுக்கு விருது வழங்க 55 லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஆதி திராவிடர் பழங்குடியினர் விவசாயிகளுக்கு மானியம் 40% 60% உயர்த்தி வழங்கப்படும். இயற்கை மரணத்திற்கென நிதி ரூபாய் 20,000-30,000 உயர்த்தி வழங்கப்படும். 63,000 ஊழியர்கள் பயன்பெறும் வகையில் 22 கோடியில் 20 மாவட்டங்கள் மலைவாழ் உழவோர் முன்னேற்ற திட்டம் செயல்படுத்தப்படும். தமிழ்நாட்டில் கரும்பு சாகுபடி பரப்பு உற்பத்தியினை அதிகரித்து சர்க்கரை ஆலைகள் இயக்கத்திற்கு உறுதுணையாக இருக்கவும் கரும்பு உழவர் கூடுதல் வருவாயை பெறும் வகையில் 2024 மற்றும் 25 அரவை பருவத்திற்கென சர்க்கரை ஆலைகளுக்கு பதிவு செய்து கரும்பு வழங்கிய தகுதியுள்ள உழவர்களுக்கு ஒன்றிய அரசால் அறிவிக்கப்படவுள்ள நியாயமான மற்றும் ஆதாய விலைக்கு மேல் முன் எப்போதும் இல்லாத அளவில் டன் ஒன்றுக்கு 349 ரூபாய் சிறப்பு ஊக்கத்தொகை உயர்த்தி வழங்கப்படும். இதனால் கரும்பு டன் ஒன்றுக்கு 3500 ரூபாய் வழங்கப்பட்டு சுமார் 1,30,000 கரும்பு உழவர்கள் பயன்பெறுவார்கள். இதற்கென 297 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். நீர் ஆதார திறம்பட பயன்படுத்துவதற்கு 1168 கோடியில் நுண்ணீர் பாசன திட்டம் செயல்படுத்தப்படும். அதன்படி 3 லட்சம் ஏக்கரில் நுண்ணீர் பாசன வசதிகள் செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த திட்டம் மூலம் 1.36 லட்சம் விவசாயிகள் பயன்பெறுவார்கள். தென்னை பயிர் செய்யப்படும் மாவட்டங்களுக்கு பூச்சி தாக்கத்தை கட்டுப்படுத்த 4 கோடி ஒதுக்கீடு. 100 முன்னோடி உழவர்களின் நெல் உற்பத்தி சாதனை படைத்துள்ள ஜப்பான், சீனா, வியட்நாம் நாடுகளுக்கு அழைத்து செல்ல 2 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் வரும் ஆண்டில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3000 ஏக்கர் மல்லிகை சாகுபடி அதிகரிப்பு ரூபாய் அதற்கென 1.6 கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. 15 கோடியில் 7 விதை சுத்திகரிப்பு நிலையங்கள் அமைக்கப்படும். உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் மூலம் 3000 மெட்ரிக் டன் விதைகள் சுத்திகரிக்கப்பட்டு கொள்முதல் செய்யப்படும். 12 கோடியில் பருத்தி சாகுபடி திட்டம் செயல்படுத்தப்படும். 841 கோடியில் பயிர் காப்பீடு திட்டம் தொடர்ந்து செயல்படுத்தப்படும். தமிழ்நாடு வேளாண் காடுகள் கொள்கை விரைவில் செயல்படுத்தப்படும். ரூபாய் 125 கோடியில் ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் செயல்படுத்தப்படும். 82 லட்சம் ஏக்கரில் துவரை சாகுபடி செய்ய ஊக்குவிக்கப்படும்.
பயிர் வகைகள் விதை தொகுப்பு 1 லட்சம் இல்லங்களுக்கு 25% மானியத்தில் வழங்கப்படும். 20% மானிய விலை 75 மானிய விலை காய்கறி விதை தொகுப்பு 15 லட்சம் குடும்பங்களுக்கு வழங்கப்படும். 9 லட்சம் குடும்பங்களுக்கு 75 லட்சம் சதவீத மானிய விலை கொய்யா, எலுமிச்சை செடிகளில் தொகுப்பு வழங்கப்படும். தென்னை பயிர் செய்யப்படும் மாவட்டங்களுக்கு பூச்சி தாக்கத்தை கட்டுப்படுத்த ரூபாய் 4 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். காய்கறியின் விலை உயர்வு கட்டுப்படுத்த ரூபாய் 10.5 கோடியில் கோடைக்கால பயிர் திட்டம். சீமை கருவேலை மரங்களை அகற்றிவிட்டு மிளகாய் சாகுபடியை ஊக்குவிக்க ரூபாய் 11.74 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். உழவர்களின் நிலங்களில் விதை பண்ணைக்கு அமைக்க ரூபாய் 250 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். 2925 கிலோமீட்டர் நீள கால்வாயில் தூர்வாய ரூபாய் 13.80 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். மின் இணைப்பு இல்லாத 1000 விவசாயிகளுக்கு சூரிய சக்தியால் இயங்கும் பம்பு செட்டுகள் ரூபாய் 24 கோடியில் வழங்கப்படும். பனை சார்ந்த தொழில்களை ஊக்குவிக்க பனை மேம்பாட்டு இயக்கம் ரூபாய் 1.60 லட்சம் கோடியில் முந்திரி தொழிலில் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்களுக்கு நலனை பாதுகாப்பிற்கென ரூபாய் 10 கோடியில் முந்திரி வாரியம் பல சாகுபடியில் ஊக்குவிக்கும் 5 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 4 ஆண்டுகளில் நல்லூர் வரவு, நத்தம்புளி, காரைக்குடி கொள்ளார், கப்பல்படி முருங்கை என 35 வகை வேளாண் விளைபொருட்களுக்கு புவிசாரா குறியீடு பெற நடவடிக்கை எடுக்கப்படும். 100 புதிய மகளிர் சேகரிப்பு கட்டமைப்புகள் உருவாக்கப்படும். விவசாயிகளை பயிர்க்கடன் தள்ளுபடி செய்யும் திட்டத்தின் கீழ் தற்போது வரை 10,346 கோடி தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. வரும் ஆண்டில் 1424 கோடி பயிர்க்கடன் தள்ளுபடி செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 3 விவசாயிகளுக்கு நம்மாழ்வார் விருது வழங்கப்படும். வேளாண் துறைக்கு இந்த நிதியாண்டில் மொத்தம் 45,661 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்று இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வேளாண் துறைக்கென விவசாயிகளுக்கென அறிவிக்கப்பட்ட ஒரு முக்கிய அறிவிப்பாக இருக்கிறது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு நாளும் அறிவிக்கப்படும், அதாவது அரசால் அறிவிக்கப்படும் புதிய அறிவிப்பை தெரிஞ்சுக்கொள்ள எப்போதுமே நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அனைவருக்கும்.